Hello friends, welcome to HARSHI Creative Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான க்ளீனிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது க்ளீனிங் வீடியோ மட்டும் இல்லை, ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டுக்கிறதுக்கான ஒரு சேலஞ்சிங் வீடியோன்னு கூட சொல்லிக்கலாம். மிக்ஸி மேலே மஞ்சத்தூள் பட்டு ஒரே மஞ்சளாக இருக்குது மிக்ஸி, அதை என்ன பண்ணலாம், அதை Ujala வச்சு க்ளீன் பண்ணால் சரியாகுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நானும் என்னோடய ஒயிட் மிக்ஸி மேலே கொஞ்சமாக மஞ்சத்தூள் தூவி துணியால் தொடச்சி விட்டேன். அதுவும் அப்படியே பிடிச்சிக்கிட்டு கொஞ்சம் மஞ்சள் பூத்த மாதிரி ஆயிடுச்சு. உடனே நான் அதை நல்லா தொடச்சிட்டு கூடவே கொலின் வச்சு க்ளீன் பண்ண ஆரம்பித்தேன். இந்த மாதிரி நான் ப்ரெஷ்ஷால் தேய்ச்சி விட்டோடனே அந்த மஞ்சத்தூள் என்ன தான் தொடச்சி விட்டாலும் திரும்பவும் அங்கங்கே ஒட்டிகிட்டு தான் இருந்துச்சு. அது எல்லாத்தையும் ஒரு துணி வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி எலக்ட்ரிக் ஐட்டங்களை நம்ம தண்ணி வச்சு துடைக்கக்கூடாது. நடுவில் இருக்கிற அந்த பகுதியில் நல்லாவே மஞ்சள் வந்து ஒட்டிகிட்டு இருந்துச்சு. அந்த தண்ணி ஊற்றினா வெளியில் வரக்கூடிய அந்த இடத்துங்களில் இடுக்கான இடங்களை பட்ஸு வச்சு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா ஒரு பாதி லெமன் தோல் மட்டும் இருந்துச்சு, சாறு புழிஞ்ச தோல், அதை நல்லா தேய்ச்சி விட்டேன். ஒயிட் கலர் மிக்ஸி அப்படின்றதுனால மேலே இருக்க அந்த மஞ்சக்கரெல்லாம் போகணுமே அப்படின்றதுக்காக நானும் மஞ்சள் எலுமிச்சை பழத்தை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டேன். அப்படியும் வந்து சில இடங்கள்ல அந்த மஞ்சக்கரை அப்படியே ஒட்டிகிட்டு இருந்துச்சு. இதையும் நம்ம வந்து ஈர துணியால் தொடச்சி எடுத்துடலான்னு சொல்லிட்டு தொடச்சி எடுத்துட்டேன். தொடச்சி எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா நடு இடத்துல சென்ட்ராக மிக்ஸி சுற்றுற இடத்துல கொஞ்சம் மஞ்சக்கரை இருந்தது. அதுக்காக நான் என்ன பண்ணேன், சரி Ujala யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பவுலில் ஒரு 4 சொட்டு உஜாலாவும் டிஷ்வாஷர் இருந்துச்சு, அந்த லிக்விடையும் யூஸ் பண்ணி இப்போ இதை வந்து அதை ப்ரெஷ்ஷால் தேய்ச்சி கொடுத்துக்கிறேன். பாருங்கள், எந்தெந்த இடுக்கெல்லாம் இருக்குதோ அந்த இடத்துலலாம் நல்லா தேய்ச்சி கொடுக்குறேன். ஏன்னா இதில் வந்து தண்ணி உள்ளே போகக்கூடாதுன்றதுக்காகவே நான் ப்ரெஷ்ஷை வச்சு பொறுமையாக தேய்ச்சி எடுத்தேன். ஓரளவுக்கு அந்த Ujala போடவுடனே கொஞ்சம் ஓரளவுக்கு போக ஆரம்பிச்சிது. சில இடங்கள்ல அழுக்கோடு சேர்ந்து மஞ்சக்கரையும் கொஞ்சம் லைட்டாக பிடிச்சிருந்தது. அது எல்லாத்தையும் தேய்ச்சி விட்டுட்டு ஒரு ஈர துணி இல்லாமல் காஞ்ச துணியில் தொடச்சி எடுத்தேன். திரும்பவும் ஒரு ஸ்க்ரப்பரை வச்சு அந்த லிக்விடை வச்சு எல்லா இடங்கள்லையும் கொஞ்சம் தேய்ச்சி விட்டேன். ஸ்டீல் ஸ்க்ரப்பர் தான் இதுக்கு நான் யூஸ் பண்ணேன். நீங்கள் ஸ்டீல் ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணாமல் ஸ்காட்ச் பிரைட் இருக்குங்களா, அந்த ஸ்க்ரப்பரை கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது வந்து என்னென்னா ஒரு சில இடங்கள்ல கொஞ்சம் கீறல் விழுந்த மாதிரி ஆயிடுச்சு. அதனால் நான் அதை வச்சுட்டு பட்ஸை வச்சு எந்தெந்த இடுக்கெல்லாம் அந்த கரை இருக்குதோ, மஞ்சக்கரை இருக்குதோ அந்த இடத்துலலாம் நல்லா தேய்ச்சி எடுத்துட்டு திரும்பவும் அந்த காஞ்ச துணியாலேயே நல்லா தொடச்சி எடுத்தேன். இப்போ நல்லாவே க்ளீனாக இருக்குது பாருங்கள். ஓரளவுக்கு இன்னும் கொஞ்சம் லைட்டாக இருக்குது அங்கங்கே அந்த டஸ்ட்டு. அதெல்லாமும் போகிறதுக்காக கொஞ்சோண்டு பேக்கிங் சோடா அப்ளை பண்ணிக்கிட்டேன். அந்த மிக்ஸி சுற்றுற இடத்தாண்ட மட்டும் நம்மளால் சரியாக க்ளீன் பண்ண முடியலன்றதுக்காக பட்ஸை வச்சு பேக்கிங் சோடா போட்டு எல்லா இடத்துலையும் தடவி விட்டுக்கிட்டேன்.
சின்ன சின்ன குட்டி குட்டி இடுக்கான இடங்கள்லையும் இந்த பட்ஸை வச்சு நம்ம நல்லா அழகாக தேய்ச்சி கொடுக்கலாம். பேக்கிங் சோடா இதுக்கு நல்ல ஒரு சொல்யூஷனாக இருக்கும். கொஞ்சோண்டு மேலே பேக்கிங் சோடாவை தூவி விட்டுட்டு அது மேலே ஒரு 3 சொட்டு உஜாலாவை விட்டுக்கிட்டேன். ஒரு 2 நிமிஷம் இருந்தேன். அதுக்கப்புறமா பட்ஸாலேயே அதை நல்லா தேய்ச்சி கொடுத்தேன். எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி செஞ்சேன். உடனே அந்த மஞ்சக்கரையும் அழுக்கும் சேர்ந்து லைட்டாக போக ஆரம்பிச்சிது. அதை வச்சு எல்லா இடத்துலையுமே கொஞ்சம் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி தேய்ச்சி கொடுத்துக்கிட்டேன் நான் பட்ஸை வச்சு. முதல் வாட்டி ஸ்க்ரப்பர் வச்சு தேய்க்கும் போதே எல்லா இடத்துலையும் அந்த மஞ்சக்கரைலாம் போயிடுச்சு. இருந்தாலும் ஒரு சில இடங்கள்ல லைட்டாக இருந்துச்சு. உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறதுக்கு அங்கங்கே இருக்கிற மாதிரி தெரியும், பாருங்கள். நான் இப்போ தேய்ச்சி கொடுத்த இடம்லாம் வந்து அந்த எல்லோ இருந்த இடம்தான். அதுக்கப்புறமா ஒரு துணியை வச்சு நல்லா தொடச்சி எடுத்தேன். அந்த இடுக்கெல்லாம் துடைக்க முடியாததுனால கையை யூஸ் பண்ணியே எல்லா இடத்துலையும் தொடச்சி எடுத்தேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. வேறு எங்கேயாவது மஞ்சக்கரை இருக்கா அப்படின்றதுக்காக ஒரு இதுக்காக திரும்பவும் நான் அந்த Ujala வச்சே ஃபுல்லாகவே தேய்ச்சி கொடுத்துக்கிட்டேன். ஸ்க்ரப்பரை வச்சு தேய்ச்ச உடனே எல்லா இடத்துலையும் நல்லாவே அது போயிருந்துச்சு. இப்போ பாருங்கள், தொடச்சிட்டு காமிக்கிறேன். Ujala போட்டு தொடச்ச உடனே நல்ல டிஃப்ரெண்ட்டு நல்லாவே தெரிஞ்சுது. பாருங்கள் எவ்வளோ வெள்ளையாக இருக்குன்ட்டு. அதே மாதிரி மிக்சியோட அடிபாகத்தையும் நம்ம க்ளீன் பண்ணணும். இந்த ஃபேன் கீழே எவ்வளோ டஸ்ட் இருக்குது பாருங்கள். மிக்சி திடீர்னு ஆஃப் ஆகிடுச்சுன்னா இந்த ரெட் கலர் பட்டனை தான் நம்ம அழுத்தி கொடுக்கணும். ஒரு 2 நிமிஷம் கழித்து அழுத்தினோம்னா மிக்சி திரும்பவும் ஸ்டார்ட் ஆகும். இந்த அடிபாகத்தில் நம்ம வந்து தண்ணி வச்சு க்ளீன் பண்ணவே கூடாது. நான் அதனால் வெறும் அந்த ப்ரெஷ்ஷை மட்டும் வச்சு இந்த மாதிரி, ஏன்னா அந்த டஸ்ட்டு வந்து உள்ளே திரும்பவும் போகக்கூடாதுன்றதுக்காக சைடு வாக்கில் சாய்ச்சிக்கிட்டு இந்த மாதிரி பேக்கிங் சோடா மட்டும் வச்சு க்ளீன் பண்ணி எடுத்தேன். அதில் இருக்க டஸ்ட் எல்லாமே அப்படியே வெளியில் கொட்டுச்சு. இந்த மாதிரி மாதத்துக்கு ஒரு முறையாவது நம்ம மிக்சியை கண்டிப்பாக க்ளீன் பண்ணியே ஆகணும். இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறதுனால நம்ம ரொம்ப நாளைக்கு மிக்சி நல்லாவே யூஸ் ஆகும். அப்படி இல்லைன்னா அடிக்கடி ப்ராப்ளம் வரதான் செய்யும். இந்த டஸ்ட்லாம் வந்து உள்ளார போகக்கூடாது. அதனால் வந்து நம்ம அடிக்கடி க்ளீன் பண்ணுறது நல்லது. மாதத்துக்கு ஒன்ஸாவது நம்ம இது கண்டிப்பாக க்ளீன் பண்ணணும். இப்போ எல்லா இடத்துலையுமே இந்த பேக்கிங் சோடா வச்சு நல்லா தேய்ச்சி கொடுத்துட்டேன். இந்த மிக்சிக்கு அடியில் இருக்கிற இந்த ரப்பரை வந்து நல்லா நம்ம க்ளீன் பண்ணி எடுக்கணும். அப்படி க்ளீன் பண்ணலன்னா அந்த ரப்பர் வந்து சீக்கிரமே வீணாக போயிடும். இப்போ ஒரு காஞ்ச துணி வச்சு இந்த டஸ்ட் எல்லாத்தையுமே நல்லா தொடச்சி எடுத்தாச்சு. அந்த ரப்பர் எல்லாத்தையுமே வந்து நல்லாவே க்ளீன் பண்ணியாச்சு. இந்த ரப்பர் வந்து வீணாக போகக்கூடாது, நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும் அப்படின்னா அடியில் ஒரு தட்டு வச்சு கூட நீங்கள் அது மேலே மிக்சியே வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு தட்டு மேலே இந்த மிக்சியை வைக்கும்போது நம்மளுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா தொடச்சி முடித்த பிறகு எப்படி இருக்குது பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. அதே மாதிரி மிக்சியோட அந்த ஒயரையும் நம்ம க்ளீன் பண்ணி எடுக்கணும்.
நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதை நல்லா சுருட்டிட்டு ஒரு கிளிப்பு இல்லைன்னா ஒரு ரப்பர் பேண்ட் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு பிளாஸ்டிக் பாட்டிலுக்குள்ளே கூட நம்ம இதை நுழைச்சி விடலாம். அப்போ தான் வந்து அந்த ஒயரை வந்து நம்ம எந்த ஒரு டேமேஜும் ஆகாமல் இருக்கும். இல்லை இந்த மாதிரி சுற்றி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம தலைக்கு போடுற கிளிப்பு எதனா இருந்தால் அந்த பெரிய கிளிப்பை கூட இந்த மாதிரி நம்ம போட்டு வைக்கலாம். இந்த மாதிரி வைக்கிறதுனால அந்த ஒயர் வந்து எந்த ஒரு டேமேஜும் ஆகாது. இந்த மிக்ஸி ஒயர் வந்து எப்போதும் ஃப்ளக் பாயிண்ட்லேயே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எலக்ட்ரிஷியன் சொல்கிறாங்க. அதனால் ஏதாவது ஃபால்ட் வருமா, அதனால் அது மாதிரி செய்யக்கூடாது. மிக்ஸி இப்போ எவ்வளோ வெள்ளையாக இருக்குது பாருங்கள். அதே போல் நம்ம யூஸ் பண்ணுற இந்த மிக்ஸி ஜாரில் சில சமயத்தில் ஏதாவது நம்ம சட்னிக்கோ இல்லை மசாலா எதனா அரைச்சி வச்சோமா இல்லை நான்வெஜ் எதனா அரைச்சோம் அப்படின்னா அதனோட ஸ்மெல் வந்து இருந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஸ்மெல் இல்லாமல் இருக்கிறதுக்கு அதில் கொஞ்சமாக மஞ்சத்தூளும் ஒரு எலுமிச்சம்பழத்தையும் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுங்க. அதனால் இந்த மிக்ஸி ஜாரில் எந்த ஒரு பேட் ஸ்மெல்லும் வராது. அதே சமயம் இந்த பிளேடுக்கு அடியில் ஏதாவது சின்ன சின்ன துகள்கள் இருந்தாலும் இந்த மாதிரி நம்ம ஓட்டும் போது வந்துடும். இப்போ இந்த மிக்ஸி ஜாரோட அடிப்பகுதியை க்ளீன் பண்ணுவோம். இதில் பாருங்கள் எவ்வளோ அழுக்கு ஒட்டிகிட்டு இருக்குதுன்னு. அதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக பேக்கிங் சோடா மட்டும் போட்டு நல்லா தூவி விட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா கூடவே கொஞ்சோண்டு Ujala அது மேலே ஊற்றிக்கிறேன். இந்த Ujala கலந்த இந்த தண்ணி ரொம்ப நல்லாவே இருக்குது. நீங்களும் வந்து கூடவே கொஞ்சம் Ujala போட்டு யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லாவே இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பொங்கி வருது. Ujala ஊற்றின உடனே வினிகர் மாதிரி நல்லா பொங்கி வருது. கொஞ்ச நேரம் விட்டேன், நல்லா அந்த அழுக்கெல்லாம் போயிடுச்சு. அதுக்கப்புறமா ஒரு ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தேன். அடியில் இருந்த அந்த பிளேடு மேலே இருந்த அந்த அழுக்கு எல்லாமே போயிடுச்சு. அதுக்கப்புறமா மிக்சியை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இந்த பேக்கிங் சோடாவும் உஜாலாவும் கலந்த இந்த லிக்விட் வந்து ரொம்பவே நல்லாவே இருந்துச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு அந்த அழுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு இப்போ நான் இதை வந்து சுத்தம் பண்ணிட்டேன். இப்போ கீழே ஊற்றிட்டு காமிக்கிறேன் பாருங்கள் எந்த அளவு அழுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதை வந்து நம்ம அடிக்கடி இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறது ரொம்ப நல்லது. க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் வெயிலில் வச்சு காய வச்சிடணும் நம்ம. அப்போ தான் வந்து மிக்ஸி ஜார் வந்து ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா மிக்சியை கழுவாமல் வச்சோம்னா அந்த பிளேடுலாம் வந்து வீணாக போயிடும். அப்படி நம்ம தண்ணியோடு வச்சோம்னாலும் மிக்ஸி ஜார் வந்து துருப்பிடிச்சிடும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு பளபளன்னு இருக்குன்ட்டு. உண்மையிலேயே Ujala வந்து அதனுடைய Ujala தன்மையை நல்லா அழகாகவே காமிச்சிருக்கு. மிக்சி நல்லா பளிச்சு பளிச்சுன்னு இருக்குது. இந்த மிக்சியோட அடிப்பகுதியில் இருக்கிற அந்த ரப்பரை நம்ம அடிக்கடி மிக்சியை இழுக்கிறதுனால அந்த ரப்பர் வந்து வீணாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி வீணாக போகாமல் இருக்கிறதுக்கு அதுக்கு அடியில் ஒரு பேப்பரு இல்லைன்னா இந்த மாதிரி கடையில் கொடுக்கக்கூடிய ஒரு எக்கோ ஃப்ரெண்ட்லி இந்த கேரி பேக் இருக்கும் இல்லைங்களா, அந்த கேரி பேக்கை இது போல் சின்ன சின்னதாக கட் பண்ணி இந்த ரப்பர் மேலே வச்சு நல்லா ரப்பர் பேண்டு டைட்டாக போட்டுக்கோங்க. அந்த ஃபேனுக்கு கீழே இருக்கிற பகுதியில் மட்டும் போடாதீங்க. இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணி விடுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும். நீங்களும் இதே மாதிரி Ujala வச்சு நல்லா க்ளீன் பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு அட்டகாசமான வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.